Palming பயிற்சி, தமிழில் உள்ளங்கை சூடு மசாஜ். இந்த பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பயிற்சியை இருட்டான அறையில் செய்யணும். Dark room. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ரூமில் ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இருட்டாக கருகும்முன்னு இருக்கிற மாதிரி ஒரு அறையை தேர்ந்தெடுங்க. ஜன்னல் ஏதாவது வெளிச்சம் வந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது பெட்ஷீட்டெல்லாம் போட்டு லாக் பண்ணி, ஆக மொத்தம் இந்த பயிற்சி இருட்டு அறையில் செய்ய வேண்டும். நீங்கள் சேரில் உட்காந்துக்கலாம், இல்லை சமணங்கால் போட்டு கீழே உட்காந்துக்கலாம். வசதியாக எப்படி வேணாலும் இங்கே சோஃபாவில் எப்படி ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளங்கையை உரசுறீங்க. நல்லா சூடு அனல் பறக்கிற அளவுக்கு நல்லா சூடு வர அளவுக்கு உரசணும். இந்த கண்ணு வந்து கரெக்டாக இந்த உள்ளங்கை நடுவில் வர மாதிரி இருக்கணும். விரலில் கண்ணு வரக்கூடாது. பாருங்கள், இப்படி நல்லா சூடு செஞ்சுட்டு உள்ளங்கையை கொண்டு போய் கண்களுக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு நல்லா கவனிங்க, பதினஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்கணும் கையை எடுக்காமல். அதுக்கு நீங்கள் தயாராகிக்கிங்க. கைகளை சுத்தம் செஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு உட்காந்து பொறுமையாக நல்லா சூடு பறக்க தேய்ச்சி உள்ளங்கையை கொண்டு போய் கண்களுக்கு மேலே வச்சு பதினைந்து நிமிடம் அமைதியாக அமர்ந்து அந்த இடத்த கவனிச்சுட்டு இருக்கணும். மெதுவாக கைகளை கீழே இறக்கிட்டு ரெண்டு கையை சேர்த்து வச்சு உங்கள் உள்ளங்கையை முதல் முதல்ல பாருங்கள். அப்புறம் நீங்கள் மற்ற இடத்த பார்த்துட்டு லைட்டு போட்டுக்கலாம். நீங்கள் இதுக்கு பேர் தான் உள்ளங்கை சூடு மசாஜ், Palming அப்படிங்கிற பயிற்சி. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு நான்கு முறை, மதியம் பன்னெண்டு மணிங்கிறது உச்சி வெயில், அந்த உச்சி வெயிலுக்கு முன்னால் இரண்டு முறை, பின்னால் ரெண்டு முறை, ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்யும் பொழுது உங்கள் கண்கள் பொலிவடைகிறது. கண்ணாடி கழட்டுவது மிகவும் சுலபமாகிறது. எனவே இந்த பயிற்சியில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.